யாப்பிலக்கணத்தில் முரண்தொடை என்ற ஒன்றை அடிக்கடி வினாவாக கேட்குறாங்க. ஒரு செய்யுளை கொடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய முரண்தொடையை எடுத்து எழுதுக அப்படின்னு எழுதுகிறாங்க. அதில் எதுகையா, ஏய்பா, மோனையா, முரணா அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. முதல்ல முரண் என்றால் என்ன? முரண்னா மாறுபாடுன்னு அர்த்தம். முரண் என்றால் முரண்படுவது, மாறுபாடாக சொல்லுவது. கவிஞர்கள் வந்து செய்யுள்களில் சொற்கள் முரணாக அமைப்பாங்க. அந்த முரணாக அமைத்து தெளிவான விளக்கத்தை வாசகர்கள் புரிந்து கொள்வதற்காக அமைப்பாங்க. அதே சமயத்தில் அந்த சொற்கள் வந்து ஒரு அழகை கொடுக்கும். அதனால தான் முரண்தொடை அப்படின்னு பேர். அதாவது எதிரெதிர் சொல்லாக செய்யுள்ள அமைப்பது. இது சொல் முரண், பொருள் முரண் என இரு இருவகைப்படும். சொல்லால் முரண்பாடான அழகை கவிஞர்கள் சொன்னாங்கன்னா அது சொல் முரண். பொருளால் முரண்பாடான பொருளை சொல்லி அழகை கொடுத்தாங்கன்னா அது பொருள் முரண் பேர். இப்போ சொல் முரண்னா என்னென்னு பார்த்துங்களேன். உயர்ந்த மனிதர்கள் தாழ்ந்த உள்ளங்கள். இப்போ உயர்ந்த என்பதற்கான நேர் எதிர் தாழ்ந்த. இப்போ உயர்ந்த மனிதர்களாக இருக்கிறார்கள், ஆனால் தாழ்ந்த உள்ளங்களாக இருக்கிறார்கள். அதேபோல் வாழ்ந்த சான்றோர் வீழ்ந்த மூ மூடர். வாழ்ந்த வீழ்ந்த முரண்பாடான சொல்லு. இது செய்யுளுக்கு அழகை கொடுப்பதற்காக கவிஞர்கள் படைக்கிறாங்க. பொருள் முரண் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பொன்னின் அன்ன பொலிவுறு மேனியர், பொன்னை போல மிக அழகாக இருக்கக்கூடிய மேனிய உடையவர்கள். இரும்பின் அன்ன இலகிய நெஞ்சினர். இரும்பை உருக்குனம்னா அல்லது வெப்பத்தினால எப்படி இலகியதோ அதை போல் நெஞ்சத்தை கொண்டவர்கள். இதில் பொன் என்பதற்கும் இரும்பு என்ப பொருளும் வெவ்வேறு முரண்பட்ட எதிரெதிர் பொருள்கள். பொன்னும் இரும்பும் வேறு வேறு முரண்பட்ட எதிரெதிரான பொருள்கள். அதை வைத்து கொண்டு எங்கே ஒரு கருத்து விளக்கப்படுகிறது. அப்போ பொருளை வைத்து கொண்டு ஒரு கருத்தை விளக்குற போது அதுதான் பொருள் முரண். பொருளை வைத்துக்கொண்டு முரண்பாடாக அமைத்து பொருளை விளக்குவதற்கு தான் பொருள் முரண் அப்படின்னு பேர். அதாவது பொன் இரும்பு வேறு வேறு முரண்பட்ட எதிரெதிர் பொருள்கள், எனவே இது முரண்தொடை அப்படின்னு பேர். இப்போ முரண்தொடைனா சொல்லால் மாறுபாடான செய்தியை சொல்லலாம், அதுபோல் பொருளாலேயும் மாறுபாடான செய்தியை சொல்லலாம். அப்போ சொல்லால் சொன்னால் அது சொல் முரண், பொருளால் சொன்னால் பொருள் முரண். நன்றி.